ஒரு நண்பரின் காமெண்டின் படி நாம் பொதுவாக நிலத்தின் மேல் செல்லும் பாலங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் கடலுக்கடியில் பிரம்மாண்டமான சுரங்கப்பாதைகள் எப்படி கட்டுகிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? சுரங்கப்பாதைகள் தோண்டும் போது தண்ணீர் ஏன் உள்ளே செல்வதில்லை என்ற கேள்வியும் உங்களுக்கு இருக்கும். உதாரணமாக சேனல் சுரங்கப்பாதையை எடுக்கலாம். இது உலகின் இரண்டாவது நீருக்கடியில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான மிகப்பெரிய சுரங்கப்பாதையாகும். இது இங்கிலாந்தையும் பிரான்சையும் இணைக்கும் ஐம்பது புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள சுரங்கமாகும். இது நாற்பத்தைந்து மீட்டர் ஆழத்தில் கடலுக்குள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதை அகழ்வாராய்ச்சி செய்ய அமெரிக்கா மற்றும் சீனாவிலிருந்து பெரிய சுரங்கப்பாதை துளையிடும் இயந்திரங்கள் கொண்டு வந்து பயன்படுத்துகிறார்கள். சரி, தண்ணீர் ஏன் போவதில்லை என்றால் சுரங்கங்களை கட்டும்போது கான்கிரீட், ஸ்டீல் அல்லது நீர்ப்புகாத மடி போன்ற பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இது தண்ணீரை சுரங்கத்தில் நுழையாமல் தடுக்கும். சில சுரங்கங்களில் நீர் புகாமல் தடுப்பதற்காக வாட்டர் ப்ரூஃப் லேயர்களும் பயன்படுத்துகிறார்கள். அடுத்து எதை பற்றி வேண்டும் என்று கீழே காமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற தகவலுக்கு DY INFO எங்களை ஃபாலோ செய்யுங்கள்.